அனைவருக்கும் வணக்கம். நான் அஸ்ட்ரோ சண்முகம். ஒன்பது நவக்கிரகங்களில் ராகு கேதுவை தவிர்த்து மீதி ஏழு நவக்கிரகங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தை எடுத்துக்கொண்டு செயல்படுகிறது. அதைத்தான் கிரக கோரை என்கின்றோம். உங்களுடைய காலரன் காலண்டரில் பார்த்தால் பின்பகுதியிலே கிரக கோரைகள்னு போட்டிருக்கும். ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கிரக கோரையை பயன்படுத்தி நாம் செயல்பட்டோம் என்றால் அதில் வெற்றி பெறலாம். முதலில் சூரிய கோரையில் என்ன செய்யலாம்? முதலில் சிவபெருமானை வணங்க வேண்டும். அடுத்து அரசு சார்ந்த காரியங்கள் தொடங்குவதற்கு இந்த சூரிய கோரையை பயன்படுத்தலாம். அரசு சார்ந்த வேலைகளுக்கு அப்ளிகேஷன் போடலாம். ரத்தினம், பஞ்சலோகம் இவைகளை வாங்குவதற்கோ அல்லது கடை தொடங்குவதற்கோ இந்த சூரிய கோரையை நாம் பயன்படுத்தலாம். பயணம் மேற்கொள்வதற்கும் இந்த சூரிய கோரையை பயன்படுத்தலாம். உடலில் ஏற்பட்டுள்ள பல்வேறு நோய்களுக்கு மருத்துவம் செய்து கொள்வதற்காக இந்த சூரிய கோரையை நான் பயன்படுத்தலாம். அடுத்து சந்திர கோரை. இந்த சந்திர கோரை முதலில் பார்வதி தேவியை நாம் வணங்க வேண்டும். பிறகு துணிமணிகள் வாங்குவதற்கோ அல்லது காய்கறி கடை தொடங்குவதற்கோ, ஓட்டல்கள் தொடங்குவதற்கோ, கூல்ட்ரிங்க்ஸ் கடை தொடங்குவதற்கோ, முத்து வெண்கலம் வாங்குவதற்கோ அல்லது கடை தொடங்குவதற்கோ, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்கு அப்ளிகேஷன் போடுவதற்கோ, ப்ரமோஷனுக்கு அப்ளிகேஷன் போடுவதற்கோ, மற்ற சந்திரன் சார்ந்த கடல் சார்ந்த வியாபாரங்கள் தொடங்குவதற்கோ இந்த சந்திர கோரையை நாம் பயன்படுத்தலாம். அடுத்து செவ்வாய் கோரை. முதலில் முருகப்பெருமானை வணங்க வேண்டும். சுப்பிரமணிய கடவுளை வணங்க வேண்டும். அடுத்து இரும்பு சார்ந்த தொழில் செய்வதற்கோ அல்லது கடை வைப்பதற்கோ இந்த செவ்வாய் கோரையை பயன்படுத்தலாம். செப்பு, சிவந்த ரத்தினம், பவளம் இவைகளை வாங்குவதற்கோ அல்லது அது சார்ந்த கடைகள் தொடங்குவதற்கோ இதை பயன்படுத்தலாம். அக்னி சம்பந்தப்பட்ட தொழிற்சாலை சம்பந்தப்பட்ட இயந்திரம் சார்ந்த தொழிற்சாலைகள் தொடங்குவதற்கோ அல்லது அந்த தொழில் போய் சேர்வதற்கோ இந்த செவ்வாய் கோரையை நாம் பயன்படுத்தலாம். அடுத்து புதன் கோரை. மகாலட்சுமி அன்னையை வணங்க வேண்டும். முதலில் பள்ளியில் குழந்தையை சேர்ப்பதற்கோ அல்லது சங்கீதம், பிரசங்கம், நடனம், நாட்டியம் இந்த தொழிலில் ஈடுபடுவதற்கு இந்த புதன் கோரையை பயன்படுத்தலாம். புத்தக வியாபாரம், புத்தக கடை, பச்சை ரத்தினம் வாங்குவதற்கோ அல்லது கடை வைப்பதற்கோ இந்த புதன் கோரையை நாம் பயன்படுத்தலாம். பல்வேறு சுபகாரியங்கள் செய்வதற்கு புதன் கோரையை பயன்படுத்தலாம். அடுத்து குரு கோரை. இந்த குரு கோரை முதலில் தட்சிணாமூர்த்தியை நாம் வணங்க வேண்டும். அஷ்டமா சித்திகள் பெற நினைப்பவர்கள் இந்த நாளில் அதை தொடங்கி சிறப்பாக செயல்படலாம். உபதேசம் செய்யக்கூடியவர்கள், ஆலோசனை வழங்கக்கூடியவர்கள் இந்த குருக்கோரையை பயன்படுத்தலாம். தனம், தானியம் பணம், செல்வம், செல்வாக்கு பெற வேண்டும் என்பவர்களும் இந்த குரு கோரையை பயன்படுத்தலாம். நகைக்கடை தொடங்குவதற்கோ வாங்குவதற்கோ இந்த குரு கோரையை நாம் பயன்படுத்தலாம். அல்லது குரு சார்ந்த தொழில்கள் செய்வதற்கோ, அரசு சேவை செய்வதற்கோ, அரசாங்கத்திற்கு வேலை வாய்ப்பிற்காக அப்ளிகேஷன் செய்வதற்கோ, அரச பதவி ஏற்பதற்கோ, அரசு சார்ந்த பதவி கிடைப்பதற்கு அப்ளிகேஷன் போடுவதற்கோ இந்த குருக்கோரையை நாம் பயன்படுத்தலாம். அடுத்து சுக்கரக்கோரை. இந்த சுக்கரக்கோரையில் முதலில் நாம் தொடங்குவதற்கு முன்னால் மகாலட்சுமி தாயாரை நாம் வணங்க வேண்டும். இந்த சுக்கிரன் கோரையில் நகை வாங்கலாம், புதிய பர்னிச்சர் கடை தொ தொடங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதே போல் பியூட்டி பார்லர் என்று சொல்லக்கூடிய அந்த கடை தொடங்குவதற்கு உகந்த காலம். அதே போல் கார், டூ வீலர் இவைகளையெல்லாம் வாங்குவதற்கும் அட்வான்ஸ் கொடுப்பதற்கும் இந்த சுக்கிர கோரையை பயன்படுத்தலாம். வெள்ளி ஆபரணங்கள் வாங்குவதற்கு அல்லது வெள்ளி ஆபரண கடைகள் வைப்பதற்கு இந்த சுக்கிரக்கோடையை பயன்படுத்தலாம். அதில் வெற்றி கிடைக்கும். பசுமாடு வாங்குவதற்கு, ஆடு மாடுகள் வாங்குவதற்கு, அதை போல பால் வியாபாரம் செய்வதற்கு, நெய் வியாபாரம் செய்வதற்கு, மளிகை கடைகள், பலசரக்கு கடைகள் வைப்பதற்கு இந்த சுக்கிரக்கோரையை பயன்படுத்தலாம். திருமணம், சுப நிகழ்ச்சிகள் தொடங்குவதற்கு இந்த சுக்கிரக்கோரையை பயன்படுத்தலாம். அடுத்து சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவானை வணங்குவதற்கு முதலில் நாம் தயாராக இருக்க வேண்டும். அடுத்து சனீஸ்வர பகவானை முழுமையாக வணங்கிய பிறகு ஆடு மாடு, எருமை மாடு வாங்கலாம். இரும்பு சார்ந்த தொழில் செய்யலாம் அல்லது இரும்பு சார்ந்த மற்ற எந்த ஒரு வியாபாரத்தையும் தொடங்கலாம். நீல ரத்தினம் வாங்குவதற்கோ கடை வைப்பதற்கோ இந்த சனி கோரையை நான் பயன்படுத்தலாம். அதை போல கடுகு, உளுந்து, எள்ளு, அதாவது கருத்த தானியம் வியாபாரம் செய்வதற்கு இந்த சனிக்கோரையை பயன்படுத்தலாம். வாங்குவதற்கும் இதை பயன்படுத்தலாம். அதே போல் ஒரு தொழில் தொடங்குவதற்கு, ஒரு வேலைக்கு போவதற்கு இந்த சனிக்கோரையை பயன்படுத்தலாம். இந்த சனிக்கோரையில் அவரவர் ஜாதகத்தில் சனி நல்ல நிலையில் இருக்கின்ற பொழுது இந்த சனீஸ்வர பகவானை சனீஸ்வர கோரையில் சனி கோரையில் வணங்கிவிட்டு தொழில் தொடங்குகின்ற பொழுது மாபெரும் வெற்றி தருவார் என்பதும் உண்மை. அதேபோல் ஆள், வேலையாட்கள் இவைகளெல்லாம் சிறப்பாக அமைத்து அந்த ஆள் நம் நம் வசம் இருந்து தொழில் செய்து வளமும் நலமும் பெறுவதற்கு இந்த சனி கோரையை நான் பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.